முதலாவது ஹதீஸ் தான் இந்த கிதாபில் அல்அர்பஊனன்நவவிய்யா என்று சொல்லக்கூடிய இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹுக்குரிய 40 ஹதீஸ்களில் முதலாவது வரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான், மிக முக்கியமான ஹதீஸ் தான். எது? ஒன்னாவது ஹதீஸை நாங்க பார்த்துட்டு இருப்போம். عن أمير المؤمنين أبي حفص عمر بن الخطاب رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. இது ஒரு முக்கியமான ஹதீஸ், நீயத் சம்பந்தப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப். இவர்களுக்கு ஒரு புனை பெயராக சொல்லப்படும் அபு ஹப்ஸ். அபு ஹப்ஸ் என்றால் யாரு? ஹப்ஸாயினுடைய தந்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் ஒருவர் தான் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள். எனவே அபு, இப்ப எங்களை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எங்களோட மூத்த பிள்ளையுடைய பேரை வச்சு எங்களை அபு உம்மு என்று சொல்லப்படும். உதாரணத்துக்கு ஒரு ஆணா இருந்தால் இப்ப உதாரணத்துக்கு எனக்கு அபு உகாஷா, உகாஷா என்னுடைய தந்தை. உன்னத்தோட ஆயுத் என்று சொன்னா அபு ஆயித், அஃதாபாதிக்கு சொல்லுவாங்க ஆயுதுடைய தந்தை. இப்படி என்று ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கப்படும். அதே போலதான் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அபு ஹப்ஸ், ஹப்ஸாயினுடைய தந்தைன்னு சொல்லப்படும். அவர்கள் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். ஹதீஸினுடைய கருத்தை பார்ப்போம். அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை நான் கேட்டிருக்கின்றேன் என்பதாக கூறி ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கூறுகின்றார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், ஒவ்வொரு செயலும் நீயத்தை கவனிப்பதை கொண்டுதான். வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா, ஒவ்வொரு மனிதனும் அவன் எதனை நீயத்து வைக்கின்றானோ, எதனை விரும்புகின்றானோ அதனை வைத்தே ஏற்பாடும், அதனை வைத்துதான் அவருக்கு கூலி கொடுக்கப்படும். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வரசூலிஹி. எவருடைய ஹிஜ்ரத், ஹிஜ்ரத் என்றால் எங்களுக்கு தெரியும், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற பயணத்துக்கு. ஏனென்றால் மக்கா என்பது அந்த நேரத்தில் தாருல் குஃபுர், அதாவது குஃப்ரினுடைய ஒரு தளமாக இருந்துச்சு. அதுல இருந்து அவர்கள் பெற்ற நோயினிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். எனவே நபி அவங்க சொன்னாங்க, எவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்காக வேண்டி இருக்குமோ அவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்காக வேண்டியும் ரசூலுக்காக வேண்டியும் இருக்கும். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா யுஸீபுஹா அவ் இம்ராத்தின் யன்கிஹுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹி. எவருடைய ஹிஜ்ரத் துனியாவினுடைய நோக்கத்துக்காக வேண்டி இருக்குமோ, துனியாவை அடைய வேண்டும், அல்லது ஒரு பெண்ணுக்காக வேண்டி இருக்குமோ என்ற நோக்கத்துடன் இருந்தால் அவர் எதற்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்தாரோ அதனே அவர் இணைந்து கொள்வார். அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்தால் அல்லாஹ்வை அடைந்து கொள்வார், அதற்குரிய கூலி அடைந்து கொள்வார். துனியாவை பெறணும், பெண்ணை பெறணும், அந்த பெண்ணை அடையணும் என்ற ஒரு நோக்கத்தோட நீங்க சென்றீங்கன்னா அதனையே பெற்றுக் கொள்வீர்கள் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம், அதிகமான கிதாப்கள், அஸ்ஸிஹாவு சித்தா போன்ற அதிகமான கிதாப்கள்ல வந்திக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். ஏன் இது முக்கியமான ஒரு ஹதீஸ் என்று சொல்லப்படுது என்றால், நீயத் என்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நீயத் என்றது மிக முக்கியமான விஷயம். நீயத் என்றது ஒரு பேரியரை போல அமல் கடையில பிரித்தறிய காட்டக்கூடிய ஒரு விஷயம். நான் செய்யக்கூடிய அமல் என்னன்றத எடுத்து செய்யாத அமலை விட்டும் ஒதுக்கக்கூடிய ஒரு பெரியராக வந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயம். தமீஸ் பண்ணி காட்டுறது, பிரித்தறித்து காட்டக்கூடிய விஷயம். உதாரணமாக ஒருத்தர் பள்ளிக்கு போறாரு, டயர்ட் ஆக்கி மேல் வருத்தமாயிக்குது என்ற நீயத்தோ என்ற யோசனையோட போறாரு. போய்த்து 8 மணி நேரம் பள்ளியில நல்லா தூங்குறாரு. தூங்கிட்டு என்ன பார்க்கிறாரு, சரி டைம் சரி என்று அப்படியே பள்ளியை விட்டு வெளியே போறாரு. உணர்த்தர் பள்ளி உழுக்க போறாரு, ஒருத்தர் சந்திக்க வந்தாரு. அவர் சொல்லிட்டார், நான் உன்னை 10 நிமிஷத்துல தான் வருவேன், இப்ப அவசரமா வரையில, இன்னும் 10 மினிட்ஸ் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் சொன்னாரு, சரி நீ பள்ளி தானே போவோம், போய்த்து 2 ரக்காத்தை தொழுந்துட்டு கொஞ்சம் பள்ளியில ஈப்பம், ஏத்திகாஃபுடைய நீயத்தோட ஈப்பம் என்று ஏத்திகாஃப் என்ற ஒரு நீயத்தை ஏற்படுத்திக் கொண்டு பள்ளியில அமர்றார். இவர் 8 அவர் பள்ளியில சும்மா டயர்ட் ஆயிக்கின்றதுக்காண்டி போயிட்டு தூங்கினாரு. இவருக்கு 8 அவர் பள்ளியில கழிச்சிக்கிறார் நன்மை கிடைக்குமான்னு கேட்டால் எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. ஆனால் இவர் 10 நிமிஷம் ஒருத்தருக்கான வெயிட் பண்றாரு. ஆனால் நீயத்தின் சென்னை ஏத்திகாஃப் என்ற நீயத்தோட பள்ளியில நான் தரித்திருக்க போகின்றேன் அல்லாஹ்வுக்காக என்ற அந்த நீயத்தோட போய்த்து இருந்தாரு. இவர் இந்த 10 நிமிஷத்துக்கு அல்லாஹ் தஆலா கூலியை கொடுப்பான். காரணமே நீயத். நீயத்தை வச்சுதான் இவருக்கு கூலி கொடுக்கப்படும். இவர் நீயத்தை எப்படி இருந்துச்சு? நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்கிறேன் என்று 10 நிமிஷம் இருந்தாரு. அந்த நீயத்தை வச்சு அல்லாஹ் தஆலா இவருக்கு 10 நிமிஷம் அமல் செய்த நன்மையை கூலியாக கொடுக்கின்றார். ஆனால் மற்றவர் 8 அவர் தூங்குகிறார், சும்மா டயர்ட் நீ இதோட தூங்கிக்கிறாரு, ஒரு எண்ணத்தோட தூங்கிக்கிறாரு. இவருக்கு ஒரு பொழுதும் நன்மை என்று கிடைக்காது. என்ற இவருடைய நீயத்து இபாதத் என்ற நீயத்து இல்லை. எனவே தான் ஒரு மனுஷனுடைய செயலை பிரித்தறிந்து காட்டக்கூடிய ஒரு விடயம், தமீஸ் பண்ணி காட்டக்கூடிய ஒரு விடயம் தான் நீயத். 2 பேருமே பள்ளியில தான் இருக்கிறாங்க. 8 அவர் இருந்தவர் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறார், ஆனா அவருக்கு ஒரு நன்மை கூட இல்லை. ஆனா 10 நிமிஷம் இருந்தவருக்கு நன்மை கிடைச்சிருக்கு. காரணம் நீயத்தாக இருக்கின்றது. இதனால் தான் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க என்னென்றால், இந்த ஹதீஸ் இதே, இந்த ஹதீஸ் என்று சொல்றது வந்து நிஸ்ஃபுல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய அரைவாசி. இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் ஒவ்வொன்றும் நீயத்தை கவனித்துதான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த விடயம் இதே, இது நிஸ்ஃபுத்தீன், நிஸ்ஃபுல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய அரை பகுதி என்பதாக கூறுறாங்க. ஏன் இஸ்லாத்தினுடைய அரை பகுதி என்றால், இஸ்லாத்தை இரண்டாக பிரித்தால் ஒன்றோ உள்ரங்கம் நீயத்துடன் சம்பந்தப்பட்ட அமலாய்க்கும் அல்லது செயலுடன் சம்பந்தப்பட்ட அமலாய்க்கும். அப்ப இந்த ஹதீஸ் என்றது நீயத்தை சம்பந்தப்பட்ட ஹதீஸ். எனவே இஸ்லாத்தினுடைய அரைவாசி பகுதியே இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்குது, அரைவாசி பகுதி இந்த ஹதீஸ்ல அடக்கப்பட்டிருக்குது, அதுதான் நீயத் என்பதாக கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அவங்களும் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ஹதீஸ் என்பது இல்ம் அறிவிக்குதே, இந்த இல்மை மூணா பிரித்தால் அதில் ஒரு பகுதி என்றாங்க. ஏனென்றால் ஒரு மனிதன் இல்மை சம்பாதிக்கக்கூடிய முறை மூணு விதம். ஒன்று, அவருடைய உள்ளத்தால சம்பாதிப்பார் இல்மை, அல்லது அவருடைய செயலி மூலமா சம்பாதிப்பார், அல்லது நாவின் மூலமாக சம்பாதிப்பார். எனவே அந்த மூணா பிரித்தால் ஒன்று உள்ளம். எனவே உள்ளத்தால் சம்பாதிக்கக்கூடிய ஒன்றுதான் நீயத்து. எனவே இது அறிவினுடைய மூன்றில் ஒரு பகுதி இந்த ஹதீஸ். சங்கைக்குரியவர்களே, அதனாலே இந்த உலமாக்கள், அதிகமான உலமாக்களுடைய கருத்து என்னென்றால், நீங்கள் ஏதாவது ஒரு கிதாபை எழுதுகின்றீர்கள் என்றால், நீங்கள் எதனையாவது ஒரு புத்தகத்தை ஆரம்பிக்கின்றீர்கள் என்றால், முதலாவது இந்த ஹதீஸை கொண்டு ஆரம்பியுங்கள். இந்த ஹதீஸை கொண்டு ஆரம்பிப்பது முஸ்தஹப், முஸ்தஹப் என்பதாக உலமாக்கள் கூறுவாங்க. முஸ்தஹப் என்று சொன்னால் ஆகமாக்கப்பட்டது, விரும்பத்தகுந்தது. இதனாலேயே தான் இமாம், அதிகமான இமாம், இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் அவங்களாகட்டும், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்களாகட்டும், அனைவர்களுமே அவங்களோட கிதாபை ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஹதீஸை வச்சு தான் ஆரம்பிப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே போல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தன்னுடைய ஹுத்பாவை இந்த ஹதீஸை கொண்டு ஆரம்பிப்பார்கள் என்பதாக புகார்ல சில ரிவாயத்கள் வந்தது. எனவே இதனை வைத்துத்தான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு, நாங்க இப்ப இந்த அர்பவுன் நவவியான்னு சொல்லக்கூடிய இந்த கிதாபில் இந்த இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு அவர்களும் தன்னுடைய அதிகமான கிதாபுகள், உதாரணத்துக்கு இந்த அர்பவுன் நவவியா என்ற கிதாபையும் இந்த இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸை வச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க. அதே போன்று இவருடைய மிக முக்கியமான ஒரு கிதாப் நான் சொன்னேன் அஸ்கார் என்று சொல்லக்கூடியது, வீட்டை விட்டாவது அஸ்காரை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அஸ்கார் கிதாப் ஆகட்டும். அதே போன்று இன்றைக்கு அதிகமான மக்கள் வாசிக்கக்கூடிய ஒரு கிதாப் தான் ரியாதுஸ் சாலிஹீன். இந்த ரியாதுஸ் சாலிஹீன் ஆகட்டும், இந்த கிதாப் எல்லாத்துலயுமே இவங்க இன்னமல் அமாலு பின்னியாத் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை வச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, நீயத் என்றது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். ஒரு மனிதன் நீயத்தை வைக்கின்றான், நீயத்தை வைத்து அந்த அமலை செய்தாலும் செய்யவில்லாட்டியும் அல்லாஹ் தாலா அந்த நீயத்துக்கு நிச்சயமாக நன்மையை கொடுக்கக்கூடியவனா இருக்கின்றான். அதே நேரத்துல ஒருத்தர் அந்த நீயத்தை வைத்து அந்த அமலை செய்து விட்டார் என்றால், ஒரு விடயத்தை உறுதி கொண்டு அந்த விடயத்தை செய்து விட்டார் என்றால், அல்லாஹ் தாலா அதுக்கு 1க்கு 70, 70க்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடியவன். அதனால தான் இந்த ஹதீஸ் என்றது மிகவும் முக்கியமான ஒரு ஹதீஸ். எங்களுடைய மார்க்கத்தினுடைய அடிப்படை எந்த அளவுக்கு என்றால், ஒருவர் அமல் செய்கிறாரு, எந்த ஒரு நீயத்தும் இல்லாம, நான் நேரத்தோட சொன்ன பள்ளிக்கு போய் தூக்கினார், எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லை. நீயத்துக்கு நாங்க இங்கிலீஷ்ல சொல்லுவோம் இன்டென்ஷன் என்று. எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லாம சும்மா போயிட்டு பள்ளியில பிறண்டு எத்தனை அவர் இருந்தாலும் எந்த ஒரு இதுவும் இல்லை.
உலமாக்கள் சொல்றாங்க, எங்களுடைய உடம்புக்கு எப்படி ரூ அவசியமோ அதே போலதான் எங்களுடைய செயலுக்கு நிய்யத் என்றது. ரூ இல்லாம இந்த உடம்ப ஒரு நாள் கூட வீட்டுல வச்சுக்கொள்ள மாட்டோம், அடக்கிடுவோம். இதுதான் காரணம். எவ்வளவு பெரிய தியாகி எங்களோட வாப்பா, எவ்வளவு பெரிய தியாகி எங்களோட உம்மா, எவ்வளவு பெரிய தியாகி, இந்த நாட்டுக்கு தியாகம் செய்த மக்கள் என்று எவ்வளவு தான் சொன்னாலும் கூடினா முஸ்லிம் அல்லாதவர்கள்னா ஒரு 2-3 நாள் வச்சுக்கொள்வாங்க. அதுக்கு தேவையான மருந்துகளை கொடுத்து வச்சுக்கொள்வாங்க. அதோட எப்படி அடக்கம் பண்றவங்களை பத்த வச்சு போட்டுருவாங்க. முஸ்லிம்களை பொறுத்தவரை நாங்க ஒரு நாள் கூட வச்சுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் எப்ப இந்த உடம்புக்கு ஒரு சக்தி வரும் என்றால் ரூஹ் இருந்தா தான். அதே போலதான் நாங்க செய்யக்கூடிய அமலுக்கு எப்ப சக்தி வரும் என்றால் நாங்கள் வைக்கக்கூடிய நியத்தி மூலமாக. நான் ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு 1000 ரூபாய் கையில கொடுக்கிறேன், இதுவே வித்தியாசம் இருக்குது. நான் கொடுத்தது நீயத் எனக்கு சதக்கா என்று சொன்னால் சதக்காவுக்குரிய நன்மையா போகும். ஜகாத் என்ற நீயத்தோட கொடுத்தா கொடுக்கிறது 1000 ரூபாய் தான், ஆனால் நீயத்தை பொறுத்து வித்தியாசமாகும். ஜகாத் என்றது கட்டாயம், அந்த 1000 ரூபாய் கொடுத்தே தான். ஏன்னா அந்த 1000 ரூபாய் எனக்குரியதே இல்லை, நான் கொடுத்தே ஆகணும். ஆனால் சதக்கா அப்படி இல்லை, இது என் பொருளை நான் எக்ஸ்ட்ராவா இருந்து மக்களுக்காக வேண்டி ஒதுக்கி கொடுக்கிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசத்தை பிரிச்செடுத்து காட்டுறது எது? நீயத்தான் என்ற விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். எனவே நீயத் என்றது எங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் முக்கியம். அதனால தான் இந்த இன்னமல் அமாலு பின்னியாத் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை அதிகமான இமாமார்கள் அவங்களுடைய கிதாப்ல ஆரம்பமா கொண்டாடுவாங்க. சரி, அடுத்த விஷயம், ஒவ்வொரு ஹதீஸுக்கும் அந்த ஹதீஸை செய்யறதுக்கு அந்த ஹதீஸை நபி அவங்க சொல்றது காரணம் ஈக்கணும் என்ற கட்டாயம் இல்லை. அதே போல ஒவ்வொரு குர்ஆன் ஆயத்துக்கு இந்த குர்ஆன் ஆயத்தை இறங்குறதுக்கும் காரணம் ஒன்று ஈக்கணும் என்ற கட்டாயமும் இல்லை. ஒரு ஹதீஸ் ஒன்று வருவது, எல்லா ஹதீஸ்க்கும் காரணம் ஒன்று ஈக்கணும் இல்லை நபி அவங்க சொல்லணும், இதுக்காக இந்த ஹதீஸை சொன்னோம்ன்றது காரணம் ஈக்கணும் என்று கட்டாயம் இல்லை. ஆனாலும் சில ஹதீஸ்களுக்கு காரணம் ஈக்குது. ஹதீஸ்ல ஒரு காரணத்தோட அந்த ஹதீஸ் சொல்லப்பட்டால், நபி அவங்க அந்த ஹதீஸை சொன்னாலோ அந்த சம்பவம் ஏற்பட்டாலோ இதுக்கு சபபுல் உரூத் என்றுவாங்க. நல்ல வித்தியாசம் சொல்லணும். குர்ஆன்ல ஒரு ஆயத்து இறங்குறதுக்கு காரணமாக இருந்தால் அந்த காரணத்துக்கு சபபுன் நுசூல் என்று சொல்லுவாங்க. ஹதீஸ்ல ஒரு சம்பவம் வர்றதுக்கு, இந்த ஹதீஸ் வர்றதுக்கு ஒரு சம்பவம் காரணமாக என்றால் அதுக்கு சபபுல் உரூத் என்று சொல்லுவாங்க. சரி, இப்ப இந்த ஹதீஸ இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அவங்களோட முஅஜமுல் கபீர் என்று சொல்லக்கூடிய கிதாப்ல பதிவு செய்யறாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தொட்டு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எங்கட இல்ல எங்கட காலத்துல நாங்க வாழ்ந்த காலத்துல சாபாக்கள் இந்த காலத்துல ஒரு மனிதன் இருந்தாரு. அந்த மனிதர் அவருக்கு ஒரு திருமணம் பேசப்படுவது. அந்த பெண் சொல்றான், நீ ஹிஜ்ரத் செஞ்சாதான் உன்னை நான் திருமணம் முடிப்பேன், நீ ஹிஜ்ரத் செஞ்சாதான் உன்னை நான் திருமணம் முடிப்பேன் என்ற கருத்தை சொல்றான். எனவே இந்த மனிதன், அந்த பெண்ணினுடைய பேர் உம்மு கைஸ், உம்மு கைஸ். அப்ப இந்த மனிதன் என்ன செய்யறாரு, இந்த பெண்ணை திருமணம் முடிக்கணும் அடையணும் என்றதுக்காக வேண்டி மக்கால இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாக்கு போறாரு. போயிட்டு அந்த பெண்ணையும் திருமணம் முடிக்கிறாரு.
எனவே இது சஹாபாக்களுக்கு கேள்விப்பட்டோன்னே சஹாபாக்கள் இவருக்கு சொல்லிட்டாங்க, பேர் என்னது? முஹாஜிர் உம்மு கைஸ். உம்மு கைஸுக்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்தவர், உம்மு கைஸுக்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்தவர் என்ற விஷயம் மக்களுக்கு மத்தியில், சஹாபாக்கள் மத்தியில் பரவிடுச்சு. அதாவது இவர் ஹிஜ்ரத் செய்தது இந்த உம்மு கைஸ் என்ற பெண்ணுக்காக வேண்டி என்றது கேள்விப்பட்டது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்படவும் தான் இந்த ஹதீஸை கூறி காட்டினார்கள் என்பதாக இந்த இதுல இருந்து சொல்லி காட்டப்படுவது. ஆனால் இன்னும் சில உலமாக்கள் சொன்னாங்க, இல்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. முஹாஜிர் உம்மு கைஸ் என்ற அபு கைஸ் என்று சொல்றவரு அந்த உம்மு கைஸ்க்காக வேண்டித்தான் ஹிஜ்ரத் செஞ்சாரு, அந்த பெண்ணையும் திருமணம் பண்ணி தான் அடைஞ்சாரு, அந்த சம்பவம் நடந்துதான். ஆனால் நபி அவர்கள் பொதுவாக தான் இந்த ஹதீஸை சொன்னாங்களே ஒழிய அவருக்காக வேண்டி சொல்லல என்றுதான் சொல்கின்றார்கள். எப்படி பார்த்தாலும் இந்த சம்பவம் வந்து இப்படி நடந்தீக்கி உம்மு கைஸ் என்ற பெண்ணுக்காக வேண்டி ஒரு சஹாபி ஹிஜ்ரத் செய்து அந்த பெண்ணை திருமணம் முடித்தார் என்ற சம்பவமும் நடந்தது என்பதற்குரிய ஆதாரமும் நடந்தது என்ற விஷயமும் உறுதி. எனவே இதற்காக வேண்டிதான் இந்த ஹதீஸ் சொல்லப்பட்டு என்பதாக இன்னும் சிலர்கள் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் மிக முக்கியம் இதுல என்னது, அவரை ஹிஜ்ரத் செய்ததோ, அவர் பெண்ணுக்காக ஹிஜ்ரத் செய்ததோ, துனியாக்காக ஹிஜ்ரத் செய்ததோ இல்ல, நீயத். இதுல ஒவ்வொருத்தரும் இந்த ஹதீஸ்ல நானும் நீங்களும் ஒவ்வொருத்தரும் விளங்கணும். ஒவ்வொரு அந்த செயலை நாங்க செய்யக்கூடிய எங்க நீயத்தை துப்புரவாக்கணும். இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கியாமத்து நாள்ல நரகத்தை ஆரம்பிக்கப்படும் மூணு நபர்களை கொண்டு. முதலாவது நபர் ஒரு ஆலிம், ரெண்டாவது நபர் ஒரு கொடைவள்ளல், மிகப்பெரிய பணக்காரர், மூணாவது நபர் ஒரு முஜாஹித், யுத்தம் செய்தவர். மூணு பேருமே பெரிய பெரிய தியாகிகள். நரகத்துக்கு அவரை கொண்டு ஆரம்பிக்கப்படும் காரணம் என்னது? எல்லாமே நீயத்தினுடைய பிளவு, நீயத்தினால் ஏற்பட்ட பிளவு. ஒரு ஆலிம் இவரை கஷ்டப்பட்டு படிக்கிறார், எதுக்காக வேண்டி என்றால் மத்தவங்க இவரை சொல்லிடணும், மிகப்பெரிய ஒரு ஆலிம், மிகப்பெரிய ஒரு காரி, நல்ல அறிவாளி, இஸ்லாத்தினுடைய எந்த விஷயம் ஒண்ணுமே இவர்கிட்ட போய் கேளுங்க, இவரை சொல்வார் என்று சொல்லணும் என்றதுக்காக நீயத்தோட இவர் அதனை படித்தாரு. எனவே கியாமத்து நாள் அல்லாஹ் சொல்லுவான், நீ யாருக்காண்டி படிச்சா அவங்கள்ட்டே கேட்டுக்கோ, நான் உனக்கு தர மாட்டேன் என்ன அல்லாஹ் தஆலா அவரை நரகத்துக்கு முகம் குப்புற இழுத்து வீசுவான். இரண்டாவதாக அந்த மிகப்பெரிய பணக்காரர் கொடைவாளர், அவர்கிட்ட கேட்க மாட்டேன், யாழ உனக்காண்டி தான் யாழ இதெல்லாம் செஞ்சேன், கொடையா கொடுத்த அனைத்து சொத்தை அளித்தேன் என்றால் இல்ல, நீ செஞ்சது நீ எல்லாம் செஞ்சாய்தான், ஆனா ஒரு சின்ன விஷயத்துல நீ ராங் செஞ்ச. என்னது? intention, நிய்யத். நிய்யத் என்னாஞ்சி? மக்கள் உன்னைய கொடைவள்ளல்னு சொல்லணும், மக்கள் உன்னைய மிகப்பெரிய பணக்காரன்னு சொல்லணும். அது துனியால உனக்கு சொல்லப்பட்டிருச்சு தானே, என்ன தேவை அவங்கள்ட்ட போயிட்டு போயிட்டு அவரே நரகத்துக்கு இழுத்து விட்டு வீசப்படும். நவுதுபில்லாஹி மின்னா. மூணாவதாக அந்த முஜாஹித் அல்லாஹ் காண்டி யுத்தம் செய்தார், அவரை கொண்டு வரப்படும். அவர் சொல்வாரு, யாழா உனக்காக வேண்டித்தான் யாழா யுத்தம் செஞ்சேன், எந்த கால் கை எல்லாம் துண்டு துண்டு அறுக்கப்பட்டுச்சு உனக்காக வேண்டித்தான் என்று சொன்ன இல்ல, நீ மக்கள் உன்னைய மிகப்பெரிய பலசாலி, மிகப்பெரிய ஒரு போர் வீரர் என்று உன்னைய செல்லப்படணும் என்றதுக்காண்டி தான் நீ செஞ்சாய். சின்னோரு செஞ்சாரு, தியாகத்தை செஞ்சிட்டாரு. ஆனா செஞ்சதுல மிஸ்டேக் என்னது? intention, நீயத்துல என்ன வந்துருச்சு? என்னைய வீரர் என்று சொல்லணும், என்னைய மிகப்பெரிய போர் வீரர் என்று சொல்லணும் என்ற நீயத்தோட சொன்னீங்க. அது உங்களுக்கு துன்யாவிலேயே கிடைச்சிருச்சு. என்ன தேவை அவங்ககிட்டே கேட்டுக்கோங்க, நரகத்துக்கு இழுத்து வீசப்படும். நவுதுபில்லாஹி.
எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த ஹதீஸ்ல நாங்கள் விளங்கணுமான மிக முக்கியமான விஷயம், எங்களுடைய ஒவ்வொருத்தரினுடைய நீயத்தை நாங்கள் சரியாக்கணும். எங்களுடைய இன்டென்ஷன், நாங்கள் ஒவ்வொரு அமலும் செய்யக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டிய இஹ்லாசுடன் செய்யக்கூடிய மக்களாக ஆகணும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஹதீஸ்களை கேட்டதை போன்றும் படித்ததை போன்றும் நாங்கள் எங்களுடைய நீயத்துகளை சரியாக்கி அனைத்து விஷயத்தையும் இஹ்லாசுடன் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய மக்களா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா.